எல்லாருக்கும் வந்து மாலை வணக்கம். வாங்க, லைவுக்கு வந்திருக்கேன். மழை சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் பேசலாம் வாங்க. இங்க பாருங்க, எங்கள் ஊரில் மழையை. மழை இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. டெய்லி மழை பெய்யும். தண்ணி நிற்கிது பாருங்க. டெய்லி பெஞ்சிட்டு இருக்கு மழை. தண்ணி ஓடிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க என் பையனை. தண்ணி கொஞ்சம் ஓடணுன்னே கப்பல் செய்கிறாரு. தண்ணி அந்த ஃபுட்ரா போல கப்பல் விட்டுறியா?
ம்.
போய் வரோம். வா, யாருக்காச்சும் வருவாங்க வா. பார்த்து பார்த்து போவான், வலிக்கி விட்றாம. கப்பல் விட போறாரு. கப்பல் கிளம்பிருச்சு. கப்பல் ஒன் சைடாக போகுது அஜய்.
வெயிட் பேலன்ஸ் இல்லை.
பேலன்ஸ் இல்லையா? ஒன் சைடாக போயிட்டுருக்கு. போங்க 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 போட்டும். அது
கப்பல்
என்னாச்சு? கரை இது கரை தட்டிடுச்சா? பார்த்து பார்த்து வலிக்கி விட்ருவோம் பார்த்து. எடுத்து விடு போகட்டும். நேராக வச்சு விடு. ஓகே ஓகே, வந்துடு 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 வந்துடு. போயிட்டே இருக்கு, போகட்டும். அது நேராக வந்து இங்கிலாந்து போகும் அது இங்கேருந்து. ம் கப்பலில் ஏற்றி விட்டாச்சு. கப்பல். ஹாய் சொல்லு.
ஹாய்.
எல்லாருக்கும் வணக்கம். காலை மாலை வணக்கம். உங்களை அழகானா டேய். யார் யாரோ ஒருத்தவங்க லைனில் வந்துருக்கீங்க லைவ். இருட்டாக இருக்குது. மழை பெஞ்சனால இருட்டாக இருக்குது. மூஞ்சி ஏற்கனவே நம்ம மூஞ்சி கருப்பு. இங்கே வந்து விட்டாங்க. ஹாய், மாலை வணக்கம். எங்கே பார்த்தாலும் நம்ம எங்கள் ஊரில் தான் மழை பெய்யுதா இல்லை எங்கேயுமே பெய்யுதான்னு தெரிலங்க. செம்ம மழையாக இருக்குது. இந்த மாதிரி பெஞ்சிருந்தா அந்த இப்போ தீபாவளி எப்படி கொண்டாடுறது எல்லாரும்? நைட்டில் பெஞ்சினாக்கா யாருக்குமே தொல்லை இருக்காது. நைட்டில் பெய்ய மாட்டேங்குது. எல்லாரும் வேலை வெட்டிக்கு போகிறதா இல்லையா? இந்த இன்னைக்கு நாளைக்கும் செம்ம கூட்டமாக இருக்கும். பஸ்ஸுலலாம் போக முடியாது, வர முடியாது. அதோட மழை வேறு பெஞ்சா எப்படி இருக்கும்? ரொம்ப மோசமாக இருக்கும். போயிட்டு வர்றதுன்னா போயிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும்ல. அப்படியே பாருங்கள், பஸ்ஸில் வந்து கூட்டம் குறையவே இல்லை. அந்த அளவுக்கு இருக்கு கூட்டம். பஸ் வருது இந்த பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க.
பஸ் நிப்பாட்டிருக்கு. எல்லாம் கொடையை பிடிச்சிக்கிட்டு தீபாவளியை கொண்டாடி ஆகணுமேன்ட்டு. இந்த இடமே வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. பார்த்து இருக்கிற கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம்னு, ரொம்ப கூட்டமாக இருக்குது. ரெண்டாவதாக வந்திருக்கவங்களுக்கும் ஒரு மாலை வணக்கம். மழை மட்டும் பெஞ்சா பரவாயில்ல, காற்றும் செம்ம காற்று, கரண்ட்டு கட் ஆயிடுச்சு வேறு, கரண்ட்டு போச்சு. அஜய் அஜய் அப்படியா அப்படியா, மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா, அதனால சாத்திட்டு இருந்தேன்.
ஐயா சாக்கு போட்டுருக்காங்க.
ஒரே சாரல், பயங்கரமாக காற்று வேறு அடிச்சிச்சு. உள்ள வாங்க, உள்ள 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 உள்ள. என்ன வேணுங்கள? தண்ணியை குடி. இடி பயங்கரமான இடி சத்தம் இருக்குது. தெக்க மழை இன்னும் இருக்குது. தீபாவளி முடியறதுக்குள்ளே பயங்கரமாக இருக்கும். என்ன பண்ணோம்? ரெண்டு பேர் வந்துடுவாங்க. மூணாவதா லைவ்ல வந்து இணைஞ்சதுக்கு அவங்களுக்கு நன்றி. அவங்களுக்கும் ஒரு மாலை வணக்கம். கிளைமேட்டை பாருங்க, 4 மணி தான் ஆகுது, 6 மணி மாதிரி அப்படியே இருட்டாக இருக்குது அப்படியே. பிச்சு தரவாத்தா? பிச்சு தரவாண்ணா? பிச்சாச்சா? அப்படியே மேலால வைங்க, மேலே. ஆ ஓகே. ஆமாம், தஞ்சாவூர் நல்ல மழை, டவுன்லேயும் நல்ல மழையா. ஹலோக்கா வணக்கம். வன்னியம்மா அக்காவுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளியா? உங்களுக்கும் ஹாப்பி தீபாவளி, அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். ஆ நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்புறம் என்னது, சாப்பிட்டாச்சா? என்ன சமையல்? ஆ சாப்பிட்டாச்சுக்கா. என் பொண்ணு தான் சமைச்சிச்சு சாம்பார், மாங்காய் போட்டு கத்திரிக்காய்லாம் போட்டு சாம்பார் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னது ஏன் புரியல, என்ன என்ன எழுதிருக்கீங்க? இருட்டில் ஒன்றுமே தெரில. குடிச்சாச்சாவா? என்ன குடிச்சாச்சா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இதில் என்னன்னு சொல்லி பார்க்குறேன். பாருங்க, தண்ணி நனைஞ்சு கிடக்கு. உட்காந்துறேன். சேரு கீரு எல்லாமே நனைஞ்சு போய் கிடக்கு. பசங்க நலமா இருக்கிறீங்களா? அது பசங்கன்னு போட்டிருக்கீங்க, அதனால் புரியல. நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? லைனுக்கு வர முடியல. வேறு யார்? செம்ம மழை மழைன்னா அடித்து நொறுக்கி எடுத்துருச்சு. ஊற்றுது ஊற்றுது மழை. நீங்கள் சாப்பிட்டீங்களாக்கா? நம்ம வீட்டில் என்ன சமையல்? எல்லாம் டூ வீலரில் பறக்குது வண்டியெல்லாம். தீபாவளிக்கு எல்லாம் பர்ச்சேஸ், இந்த மழையிலையும் விடாமல் பர்ச்சேஸ் பண்ணிட்டு எல்லாம் வண்டியெல்லாம் பறக்குது. என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும். நம்மலாம் போயிட்டு வந்தாச்சு. ம் என்னாச்சு, வெளில போயிட்டீங்களா? செம்ம மழையாக இருக்கே. மறுபடியும் இருட்டுதுங்க, மறுபடியும் இருட்டிக்கிட்டு வருது. மழை இருக்கிறது. Ice cream ice cream ice cream. உங்கள் பேர் எழுதலாம் பார்த்தா ஐஸ்கிரீம் பாக்ஸு. மழையில் அப்படியே ரொம்ப கூலாக இருக்குது. கரண்டு வேறு போச்சு. இருந்தாலும் இருக்கிற கூலிங் போதும் இப்போதைக்கு. எல்லாம் வேர்த்து போச்சு பாருங்க. மிஸ்டர் தெரிய மாட்டேங்குது. ஹலோ வனிதா அக்கா, எங்கே ஆளக்கான போயிட்டீங்களா வெளில?
உட்காந்துருக்கியா? அதுக்கு ஏற்கனவே சேர் ஈரமாச்சு. நான் அங்கே பார்க்காம உட்காந்துட்டேன். வேஸ்ட்லாம் ஈரமாயிடுச்சு. மறுபடியும் உட்காந்துட்டேன். இங்கே ஒன்று ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. அப்புறம் மறுபடியும் மூணு வந்து ரெண்டாக வந்துச்சு. அப்புறம் மறுபடியும் ஒன்றாயிருச்சு. வாங்க வாங்க, யாராச்சும் வாங்க. பேசுவாங்க. என்ன அது, என்ன பார்த்துட்டு இருக்க? கப்பல் போய்த்தா இல்லையா? மழை மழை மழை. அடா தூருது, வா உள்ள வா அஜய், உள்ள வா உள்ள வா, தூருது. அதான் நிற்காத, அப்புறம் தீபாவளி ஜுரம் வரும். பேரே இருக்குது அதுக்கு, தீபாவளி ஜுரம்னு. ம். ம். வண்டி தாங்க அவனுக்கு. சரி. அது ஈரமாக இருக்கு பாரு. துண்டு கூட துண்டுமே தான் ஈரமாக இருக்கு. ம். வெடி வெடிக்கிறாங்கடா அஜய். வெடி சத்தம் கேக்குது பாரு. யார் வெடிச்சது? அந்த பையன் தானே போட்டுக்கிறோமோ கோகுலா? ஆ இருக்கு தம்பி, இருக்கா? கேட்டுக்கிட்டே இருக்கேன். கேட்டுக்கிட்டே இருக்கீங்களா? சரி சரி. ஹாய். ஒரு 5 ஒரு 10 பேர் வந்தாலும் ஒரு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். நைட்டு மழை இருக்குன்னு நினைக்கிறேன் மறுபடியும். தீபாவளி எப்படி போக போகுதுன்னு தெரில. மழை பயமாக அதான் நியூஸில் சொல்லியிருக்காங்க, மழை இன்னும் இருக்குமா. பருவமழை இன்னைக்கு பெய்கிற மழை இதோட விட்டுருச்சுன்னா விட்டுரும். அப்படி இல்லைனாக்கா அது தீபாவளிக்கும் கண்டினியூ ஆகுமா.
பருவமழை. ஆனால் நேற்று தாங்க செம்ம மழை. ஒரு 1.5 மணி நேரம் விடாமல் பெஞ்சிச்சு. நிற்கவே இல்லை, ஒரு செகண்ட் கூட நிற்கல. செம்ம மழையாக இருந்துச்சு. ஏதோ காற்று வேறு இன்னைக்கு வந்து காற்றும் மழையும் ஒன்றா வந்துட்டு. பக்கத்தில் மரம்லாம் பாருங்கள், இந்த மரம்லாம் வந்து சீட்டில் வந்து உரசுனுச்சு. இப்போ கரண்ட் அப்படியே ஒயரு நம்ம அந்த பக்கம் தான் போகுது. இந்த மரத்து வழியாக தான் நமக்கு கரண்ட்டு இது போஸ்ட் மரத்துக்கு போகுது. மரம் ஆட ஆட லைட் அப்படியே டிம்மாகி டிம்மாகி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் டக்குன்னு கரண்ட்டும் போச்சு. கரண்ட்டு போச்சு. இனிமேல் எப்போ வருதோ கரண்ட்டு, அவ்வளோதான். மழை நேரத்தில் மழையும் காற்றும் அடிச்சிச்சின்னா கரண்ட்டை நிப்பாட்டி வைக்கிறது தான் நல்லது. அசம்பாவிதம் எதுவும் நடந்துடாம. வேறு யாரையுமே காணுமே. வேலையாக இருக்கீங்களா? சரி, நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். நைட்டு கடைக்கு நம்ம ரெடி பண்ணணும். அப்புறம் நம்ம பிஸி ஆகிடுவோம். மழை பெஞ்சிட்ருக்கு. இன்னைக்கு எப்படி, ஏற்கனவே வியாபாரம் டல்லாக இருக்குது. மழை பெஞ்சா ஆளுங்க வரமாட்டாங்க. மழை பெஞ்சாவே சும்மாவே வியாபாரம் டல்லாக இருக்குது. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இரு மனசாக இருக்குது, கடை போடுவோமா இல்லை அப்படின்னு. இன்றைக்கி ஒரு நாள் போட்டால் தான், நாளைக்கெல்லாம் நாளைக்கு கடை எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை வந்து நைட்டு கடை கிடையாது எப்பயுமே. அதனால் இன்றைக்கி மட்டும் போட்டு நாளைக்கு நாளைக்கு நைட்டு கடை லீவு. பகலில் வந்து இப்போ இது பொட்டி கடை இருக்கும். தீபாவளி அன்றைக்குமே வந்து ஒரு 10 மணி வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாத்திட்டு அப்புறம் பார்த்து வீட்டில் இருந்துக்க வேண்டியதுதான். ஓகே, சரி. யாருமே வர மாட்டேங்கிறீங்க. அந்த ராஜி அக்காவையும் காணோம். சரி, ரைட்டு. ஓகே, எல்லாருக்கும் போயிட்டு வரேன். ஓகே, நான் லைவ் வந்து முடிச்சுக்கிறேன். நமக்கு வேலை கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு பார்க்கலாம். ஓகேங்களா?
ஓகே, எல்லாருக்கும் பாய். மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு. நாளைக்கு வந்து ஒரு 1 மணி நேரம் நாளைக்கு பேசலாம் லைவில். நாளைக்கு ஒரு மணி நேரம். அந்த அக்கா சொன்ன மாதிரி நாளைக்கு விடாமல் 1 மணி நேரம் நல்லா பேசலாம். பார்ப்போம் நாளைக்கு எத்தனை பேர் லைவுக்கு வரீங்கன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் எல்லாருக்கும் போயிட்டு வரேன். பாய்.